மெக்சிகன் தமிழ் மன்றத்து தலைவர் அவர்களே, அருமை திரு வெங்கடேஸ்வரன் அவர்களே, நண்பர் அவை நடராஜன் அவர்களே, அருமை நண்பர் சேதுராமன் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நடைபெறுகின்ற இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளுகின்ற பேற்றினை பெற்றமைக்கு நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகின்றேன். கடல் கடந்து வாழ்கின்ற தமிழர்கள் தங்களுக்குள்ளே ஒற்றுமையாக ஒரு அமைப்பினை ஏற்படுத்தி கொண்டு அந்த அமைப்பின்பாலே செயல்பட்டு வருகின்ற முறையில் இங்கே இந்த அமைப்பிலேயும் ஏராளமான தமிழர்கள் அங்கம் வகிக்கின்றார்கள். இந்த விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும், தலைமை வகிக்க வேண்டும் என்று நண்பர் வெங்கடேஸ்வரன் அவர்கள் என்னிடம் கேட்டபோது உண்மையிலேயே என்னாலே வருவதற்கு இயலாத நிலைமை இருந்தது. ஆனாலும் வருகிறேன் என்று வழக்கம் போல தலையசைத்து வைத்தேன். புறப்படுவதற்கு முதல் நாள் வரையிலே நான் வருவது நிச்சயமாகவே எனக்கு இல்லை. ஆனாலும் ஏதோ ஒரு சக்தி என்னை உந்தி இங்கே உங்களிடையே கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றது. நான் இங்கே நிற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கடல் கடந்து வாழ்கின்ற தமிழர்கள் வெறும் உத்தியோக நிமித்தம் மட்டும் இங்கே வரவில்லை, அவர்கள் தங்கள் கலை கலாச்சாரத்தையும் காப்பாற்றிக் கொள்ள வருகின்றார்கள் என்பதனை அறியும் போது உண்மையிலேயே மன மகிழ்ச்சி அடைகின்றது. எங்கெங்கே தமிழர் வாழ்ந்தாலும் அங்கெல்லாம் கூட தமிழ் மொழியினுடைய பெருமையை பரப்ப வேண்டும் என்கின்ற உணர்வு அவனுக்கு இருக்கிறது. இன்று உலகத்திலே இருக்கின்ற பெரும்பாலான மக்கள் இந்தியாவை நோக்கி ஈர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் இந்தியாவினுடைய பல்வேறு துறைகளிலே தங்களை ஒப்படைத்துக் கொண்டு இந்தியாவுக்கு வந்து சேர்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்களிலே பலர் தமிழ் மொழியாலேயும் ஈர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். அது செக்கோஸ்லோவேக்கியாவிலே இருந்தும் சோவியத் யூனியனிலே இருந்தும் அமெரிக்காவிலே இருந்தும் ஈர்க்கப்பட்டு வந்தவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். தமிழ் அவ்வளவு அற்புதமான மொழி, காலங்கடந்த மொழி. எந்த ஒரு மொழிக்கும் எப்பொழுது தோன்றிற்று என்கின்ற வரலாறு தெரியும். தமிழ் மொழி ஒன்றுக்குத்தான் எப்பொழுது தோன்றிற்று என்கின்ற வரலாறு தெரியாது. அதனாலேதான் ரொம்ப பெருமையாக சொல்லுகிறவர்கள், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த மொழி என்பார்கள். கல் தோன்றி மண்ணை உலகம் காண்பதற்கு முன்னாலேயே இந்த மொழியை உலகம் கண்டு கொண்டது என்பார்கள். அவ்வளவு பூர்வீகமான மொழியாக இந்த மொழி திகழ்வதனை நாம் பார்க்கின்றோம். இது அகரத்திலே தொடங்குகிறது. மனித உயிர்கள் வாயை திறக்கும் போதே ஆ என்று திறக்கின்ற காரணத்தாலே ஆ என்று திறந்து ஒலியோடு மூடினால் இம் என்று சத்தம் வருகிறது. மீண்டும் ஒலியோடு திறந்தால் ஆ என்று சத்தம் வருகிறது. வாயை திறந்து எந்த குழந்தை மூடினாலும் அம்மா என்கின்ற ஓசை வருகிறது. தமிழ் மொழி அதனுடைய அதை அடிப்படையாக கொண்டேதான் உலகத்தில் தோன்றியது. ஆகவே தமிழ் மொழியினுடைய தொன்மையையும் வன்மையையும் கருதி அதை தாய்மொழியாக நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை, அம்மொழியின் குழந்தைகள் என்கின்ற முறையில் ஏற்றுக்கொண்டு கண்ணை திறந்து பார்க்கும்போது அந்த மொழியினுடைய விசாலம் நமக்கு தெரிகிறது. அந்த விசாலமான மொழியை இங்கே அழகாக எடுத்து பேச நண்பர் அவை நடராஜன் அவர்கள் வந்திருக்கிறார்கள், மாமு சேதுராமன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் விரிவாகவே சில விஷயங்களை உங்களுக்கு சொல்வார்கள். அவர்கள் சொன்னதற்கு பின்னால் நான் சில விஷயங்களை ஏதாவது இருந்தால் மிச்சம் இருந்தால் உங்களிடையே சொல்லுவேன். நான் ஏராளமான விஷயங்களை உங்களிடையே பேச வேண்டும் என்கின்ற ஆசையுடனேயே தான் இங்கே வந்திருக்கின்றேன். நீங்கள் அளவிலே ஒரு 300 பேர் இருந்தால் கூட அமெரிக்காவிலே 300 தமிழனை பார்ப்பது இந்தியாவிலே 3 லட்சம் தமிழனை பார்ப்பதை விட விசேஷமானது. அவ்வளவு அற்புதமான மகிழ்ச்சியை தருகின்றது. ஆக கடல் கடந்து இங்கே வந்திருக்கின்ற நீங்கள் தமிழையும் உங்களிடையே கொண்டு வந்து காப்பாற்ற விரும்புகின்றீர்கள். அது காப்பாற்றப்பட வேண்டிய மொழிதான். உலகத்தின் எந்த காலத்திலேயும் அழிவுறாத மொழியாகவே அது நின்று வந்திருக்கின்றது. ஆங்கில மொழிக்கு எப்படி தமிழ் சமஸ்கிருதமும் தமிழும் ஏராளமான வார்த்தைகளை நாம் ஆங்கிலேயர்களை அறிவதற்கு முன்னாலே கொடுத்திருக்கிறோம் என்பதை அறிந்தால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். ஆங்கில மொழியிலே இருக்கின்ற ஏராளமான வார்த்தைகள் சமஸ்கிருத வார்த்தைகள். 1 1, தமிழில் 8 8, பாஞ்ச் பஞ்ச 5 5 5, ஆக எல்லா வார்த்தைகளும் ஹார்ட் ஹிருதயம், மேன் மனுஷன், மாத்ரு மதர், பித்ரு ஃபாதர், எல்லா அதுவும் தமிழ்ல நீங்க கேட்டால் ஒரு 7000 வருஷ காலமாக உபயோகப்படுத்துகிற வார்த்தை ஆங்கிலேயர்கள் கொல் என்பதற்கு கில். ரெண்டருடைய ஓசையையும் கேட்டால் ஒருவேளை இந்த வெள்ளைக்காரர்கள் இந்தியாவுக்கு வருவதற்கு முன்னாலே யாராவது வந்திருக்கிறார்களா, அல்லது அதற்கு முன்னாலேயே தமிழர்கள் யாராவது இங்கிலாந்துக்கு வந்திருக்கிறார்களா என்று நமக்கு தோன்றும். அவ்வளவு ஒற்றுமையை இரண்டு மொழிகளுக்கு இடையிலேயும் நாம் பார்ப்போம். ஆக பணம் வெஞ்சின்ஸ் வஞ்சம், நேவி நாவாய். நான் கிட்டத்தட்ட ஒரு 600 வார்த்தைகளை 2 நாளிலேயே தேடி எடுத்தேன். அப்படி தேடி பார்த்தால் ஏராளமான தமிழ் வார்த்தைகள் கூட கிடைக்கும். இன்றைக்கு வந்த தமிழ் வார்த்தைகளை எல்லாம் நீங்கள் விட்டுவிடலாம். மிளகு தண்ணி, கட்டமரான், இதெல்லாம் வெள்ளைக்காரன் நம்மை சந்தித்த பிற்பாடு வந்த வார்த்தைகள். ஆனால் அதற்கு முன்னாலேயே வந்த வார்த்தைகளே நூற்றுக்கணக்கான வார்த்தைகள் ஆங்கில மொழியிலே தமிழ் வார்த்தைகள் இருக்கின்றன. இன்றைக்கும் நெல் என்பதற்கு ஈஜிப்சியன் மொழியிலே நெல் என்றுதான் பெயர், தோகை என்பது தோகை என்றுதான் பெயர். ஆக உலகம் பூராவும் தமிழன் போவது புதிதாக இல்லை. பல காலமாகவே தமிழர்கள் போயிருக்கிறார்கள். போன தமிழர்கள் தங்களுடைய மொழியையும் கொண்டு சென்றிருக்கிறார்கள், கலாச்சாரத்தையும் கொண்டு சென்றிருக்கிறார்கள். இந்தோனேஷியாவுக்கு போனால் நீங்கள் சீதா, ஜானகி, ராமாயணா, நாகப்பட்டினம் ரோடு, கருடா ஏர்வேஸ், இந்த பெயர்களை எல்லாம் ஏராளமாக நீங்கள் கேள்விப்படுவீர்கள். எல்லா நாடுகளிலேயும் தமிழன் போனான், அங்கெல்லாம் அவன் அங்கீகரிக்கப்பட்டான். ஆனாலும் கூட அவன் ஆதிக்கக்காரனாக இல்லாத காரணத்தினாலே அவன் அரசாங்கத்திலே அங்கே எல்லாம் இல்லாமல் இருந்தான். ஆக அதுபோலவேதான் நாம் இங்கே உத்தியோகத்திற்கு வந்த இடத்தில் அமெரிக்காவையும் நாம் விசுவசிக்கின்றோம், நம்முடைய கலை கலாச்சாரத்தையும் உன்னதமாக கருதுகின்றோம். இந்த மொழி போனால் திரும்ப வராது, ஆனால் அவ்வளவு சுலபமாக போகாது. எந்த காரணத்தினாலும் எவ்வளவு தமிழர்கள் கடல் கடந்து போன பிற்பாடும் அந்த மொழி இருக்கிறது. எவ்வளவோ தாக்குதலுக்கு பின்னாலேயும் அந்த மொழி வளர்ந்திருக்கிறது. அதிலேதான் கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தால் கிபி 2ஆம் நூற்றாண்டிலே திருக்குறள் என்று வைத்துக் கொண்டால் அதற்கு பின்னாலே தொடர்ச்சியாக சிலப்பதிகாரம், மணிமேகலை என்று வரிசைக்கு நாளாக நாளாக இந்த மொழி வளர்ந்து வந்திருக்கிறது. அதே நேரத்தில் பிற மொழிகளாலே தாக்கப்பட்டும் இருக்கிறது. உருது மொழி வந்த பிற்பாடு நம்முடைய மொழியினுடைய அடிப்படையே மாறி 12ஆம் நூற்றாண்டு வரையிலே தமிழ் மொழியினுடைய வரலாறு மிக உன்னதமான வரலாறாக இருந்திருக்கிறது. கம்பனுடைய காலத்தை 12க்கு தள்ளுகிறார்கள், சில பேர் 9க்கு தள்ளுகிறார்கள். எதுவாக இருந்தாலும் என்ன என்றால் தமிழ்நாட்டில் இது ஒரு வரலாற்று குழப்பம் உண்டு. தொல்காப்பியர் 7000 வருஷம் என்பான் ஒருத்தன், 20,000 என்பான் ஒருத்தன். எவன் காலத்தை அதிகம் சொல்லுகிறானோ அவன் நல்ல தமிழன் என்று அர்த்தம். அதனாலே கம்பன் காலம் எதுவாக இருந்தாலும் நம்முடைய தொல்காப்பியர் காலத்தை ஆரம்ப காலம் என்று வைத்துக் கொண்டால் அதற்கு பின்னாலே திருக்குறள் காலம், சிலப்பதிகாரம், உடனடியாக காண்டம்பரி மணிமேகலை, அதற்கு பிற்பாடு வந்த காலங்கள், தொடர்ச்சியாக வந்த சங்க இலக்கியங்கள், குறுந்தொகை போன்ற இலக்கியங்கள், தொகை நூல்கள், அதற்கு பின்னாலே வந்த பக்தி இலக்கியங்கள் பல்லவர் காலத்திலே வந்தவை, அதற்கு பின்னாலே 8ஆம் நூற்றாண்டு 9ஆம் நூற்றாண்டு அந்த காலங்களிலே எல்லாம் கவிஞனுக்கும் புலவனுக்கும் உலகத்தில் இருந்த மரியாதை கொஞ்ச நஞ்சம் அல்ல, அவ்வளவு மரியாதை. அந்த காலத்துல ஒரு புலவனுக்கு அரசன் கையிலே பணத்தை அள்ளி அப்படியே கொடுத்தானாம், ஒரு முடிச்சு. கை நீட்டி அவன் வாங்க போனவன் கையை இழுத்து கொண்டு, அரசே, இது உன்னுடைய கை மேலேயும் என்னுடைய கை கீழேயும் இருக்கக்கூடாது, நான் உலகத்துக்கெல்லாம் கூட அரசன், நீ நாட்டுக்குத்தான் அரசன், அதனால ஒரு தட்டிலே வைத்துக்கொள், நான் எடுத்துக்கொள்கிறேன் என்றான். அரசன் அது மாதிரி ஒரு தங்க தட்டிலே வைத்து அவனுடைய தகுதிக்கு ஏற்ப அதை கொடுத்தாராம். அவன் அந்த தட்டோடு வாங்கி கொண்டாராம். வாங்கி கொண்ட பிற்பாடு புலவன் அரசனை பார்த்து, பணத்தட்டு உமக்கா எமக்கா என்றாராம். பணத்தட்டு என்றால் பணம் இருக்க தட்டு என்ற அர்த்தம், பணம் முடை என்று அர்த்தம். நமக்கு முடை வரக்கூடாது என்று அரசன் உமக்கே என்றாராம். அதை அவன் தட்டையும் செய்து தூக்கி கொண்டு போனாராம். அவ்வளவு திமிர் பிடித்திருந்த காலம் இந்த 2ஆம் நூற்றாண்டிலே இருந்து 10ஆம் நூற்றாண்டு வரையில் இருந்த காலம். இந்த 12ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு சேர சோழ பாண்டிய ராஜ்யங்கள் எல்லாம் அஸ்தமித்து, பல்லவன் சாம்ராஜ்யங்கள் எல்லாம் அஸ்தமித்து போன பிற்பாடு புலவனை ஆதரிப்பார் இல்லாமல் போயிற்று. ஆதரிப்பார் இல்லாமல் போனது மட்டுமல்ல, அவன் சின்ன சின்ன சமஸ்தானங்களுக்கெல்லாம் போய் அந்த சேதுபதியை பார்த்து, உன்னுடைய நாடு இவ்வளவு பெரியது, உன்னுடைய யானை யானையே இருக்காது அவனுக்கு, உனக்கு இத்தனை யானை உண்டு, இத்தனை குதிரை உண்டு என்றெல்லாம் அந்த கிழவனை புகழ்ந்து அவனிடமிருந்து 2 மூட்டை அரிசி, 2 வெள்ளாடு, கொஞ்சம் வாழைக்காய் இதை வாங்கி கொண்டு வீட்டுக்கு வருகிற காலமாக இருந்தது. அடகடுவாய் பல தொழிலும் இருக்க கல்வி அதிகம் என்றே கற்றுவிட்டேன் அறிவில்லாமல் திடமுள மோகனமாட கலைக்கூத்தாட செப்புடு வித்தைகளாட தெரிந்தேன் இல்லை, தட தன வேசைகராய் பிறந்தேன் இல்லை, தனியான தமிழை விட்டு தையலர்தம் இடமிருந்து தூது சென்று பிழைத்தேன் இல்லை, என்ன ஜென்மம் எடுத்துலகில் இறக்கின்றேனே என்று பாடிய புலவன் உண்டு. ஆடறி படர்ந்த கோடிய நடுப்பில் ஆம்பி ஊப்ப தீம்பசி உடல இல்லி சூர்ந்த பொல்லா வருமுலை சுவைதரும் சுவைதரும் பால் காணாது குழவி தாய்முகம் நோக்க தாய் என்முகம் நோக்க யாவும் நின்முகம் நோக்கி வந்தனம் மன்னா என்று ஏங்கிய புலவன் உண்டு.